ஏடி, இந்த பிள்ளைங்க மூஞ்சிய பாரு எப்படி இருக்குதுன்னு. ஆமா ஆமா, நானும் பார்த்தேன், நல்லா கரிச்சட்டி மாதிரி இருக்கு.
ஏ சில்வியா.
என்ன?
நீ எங்களை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கா?
இல்லையே, நாங்க ரெண்டு சும்மா பேசிட்டு இருக்கோம். உனக்கு என்ன? ஆமா, எனக்கும் அடிச்சு. நீங்க ரெண்டு பேரும் எங்களை பத்தி தான் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சிட்டுல. அப்ப வாயை மூடிட்டு போ. எங்களை பத்தி பேசுறதே தப்பு, ஏத்து வேற பேசுறியோ? எதுக்கு இப்ப என் ஃப்ரெண்ட் அடிச்சா?
நீ எதுக்கு அவளை அடிக்க? அப்படி முடிய பிடிச்சி ஆஞ்சு வந்துக்கோ.
ஆ, விடுவே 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 நாயே.
ஆ எம்மா.
என் ஃப்ரெண்டு விடுவே விடுவே, இல்லைன்னா உன் முடி பிடிச்சி கையில எடுத்து வைப்போம். இப்ப என் ஃப்ரெண்டை விடுறியா? உன் ஹேர் பேண்டெல்லாம் பிச்சு தூர எறியட்டா? அம்மா, விடுவே கருவாச்சி.
கருவாச்சின்னா சொல்லியா உனி இருக்கு இப்போ. இல்ல, இந்த பிள்ளையில வேற எப்படி சண்டை போட்டு கிடக்குன்னு. ஏவே, எதுக்கு இப்ப எப்படி சண்டை போடுறீல்வே? இல்ல, சும்மா இல்ல, ஒன்றும் சொல்லாத, பார்க்கறதுக்கு ஜாலியா இருக்கு. இல்ல, கிளாஸ் பிள்ளைகள் எப்படி சண்டை போட்டு மண்டையை உடக்கி பார்த்து பல்ல கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? பல்ல மூடுங்களேன். சும்மா இரு, கண் கொள்ளா காட்சியா இருக்கு, நல்லா பார்ப்போம். ஏ மிஸ் வராங்க, மிஸ் வராங்க. ஏன்லாம் இப்படி பண்ண? காலையிலே நல்லா அழகான காட்சியா பார்த்துட்டு இருந்தோம், இப்படி கெடுத்து விட்டேன். வாயை மூடிட்டு இருங்களேன். ஏவ பேச்சி, ஏவ பேச்சி. என்னல, எதுக்குமே இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கியா அசிங்கமா கிளாஸ் ரூம்ல? அவளை மட்டும் கேட்க மாட்டேக்க. அவ என்ன சொன்னான்னு தெரியுமா? எங்களை பத்தி கரிச்சட்டிங்க கரிச்சட்டி பானுங்க. ஏவ மோனி.
என்ன?
எதுக்கு என் ஃப்ரெண்டை பத்தி கரிச்சட்டிங்க? நீ கலரா இருந்தா ரொம்ப சீன் போடுவியோ?
உன் சாலி பார்த்துட்டு இரு. இருக்கேன், வந்துட்டான்.
Good morning teacher. Good morning, good morning. என்ன காலையிலே ஒரே அலைமூஞ்சா இருக்கு? செல்வியா, எதுக்கு அழுவுற?
டீச்சர், இவன் என்னைய அடிச்சிட்டா.
அழாம சொல்லுமா, காலையிலே வந்து அழுதுகிட்டு இருக்கேன்.
டீச்சர், நான் சும்மா இருந்தேன் டீச்சர், இவன் என்னைய அடிச்சிட்டா.
பேச்சி, எதுக்கு அடிச்ச அவள? டீச்சர், நாங்கள் சும்மாலாம் அடிக்கல டீச்சர், அவ போய் சொல்றா. இவளும் இந்த அவளும் சேர்ந்துக்கிட்டு எங்களை பத்தி கரிச்சட்டி கரிப்பானு சொன்னா டீச்சர், அதான் நான் கோவத்தில் அடித்தேன். நீங்கள் எதுக்கு ஒரு பிள்ளைகள் கிண்டல் பண்ணுறிய? ஆ, கலரை வச்சு இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களா கிளாஸில் உட்காந்து? இனிமேல் கிளாஸில் வச்சு யாராவது கலராக இருக்கேன், குட்டையாக இருக்கேன், நெட்டையாக இருக்கேன், கருப்பாக இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, எல்லாரும் ஹெச்எம் முன்னாடி போய் நிற்கணும். சில்வியா, நீ மோனி பக்கத்தில் வந்து உட்காரு. உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் அடிக்கடி ரொம்ப கம்ப்ளைண்ட் வருது. இப்படி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்தால் நம்ம வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு வரணும்.
டீச்சர், நாங்க ஒண்ணுமே பண்ணல டீச்சர்.
இல்லை டீச்சர், அந்த பிள்ளைகள் எங்கிட்டையும் சும்மா சும்மா சண்டைக்கு வரும்.
டீச்சர், இல்ல டீச்சர், அந்த பையனுங்க பொய் சொல்றானுங்க. அவன் ஃப்ரெண்டை நாங்க ஏசிட்டோம்னு சொல்லி எங்கிட்ட இப்படி மாட்டி கொடுக்கானுங்க.
ஆ உன்னா இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறத நிப்பாட்டுங்க முத. எப்போ பார்த்தாலும் அழுவேன். டெய்லி கிளாஸ்க்கு வந்து பாடம் நடத்த வேண்டாம் போல. உங்க பஞ்சாயத்து தீக்கிறதே ஒரு வேலையா போச்சு. இந்த மாதிரி ஒரு ஒழுங்கின கிளாஸை நான் பார்த்ததே இல்லை. எப்ப பாரு சண்டை, கம்ப்ளைண்ட், பஞ்சாயத்துன்னுக்கிட்டு. எல்லாரும் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம கிளாஸ்ல மட்டும் தான் இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணல. டெய்லி வந்து வந்து உங்க பஞ்சாயத்து தீக்கிறதே பெரிய வேலையா போச்சு. Sorry teacher. பேச்சி, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா மட்டும் போதாது, ஒழுங்கினத்துலேயும் கரெக்டாக இருக்கணும். நான் ஒன்றுமே பண்ணல டீச்சர். இனிமே அவன் ஏதாட்டும் பண்ணாலும் நீ என்கிட்ட தான் வந்து சொல்லணும், சரியா? சரி டீச்சர்.
இந்த மிஸ் இந்த கருவாச்சி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறானோன்னு அவளுக்கே சப்போர்ட் பண்றது. அடுத்த வாட்டி நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன் பாரு. ஆமாவே, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து மிஸ்டர் நல்ல பேர் வாங்கு.
ஏவே, டீச்சர் போயிட்டாங்களா? அடுத்த சண்டே ஆரம்பிங்க.